ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. நீலாஞ்சன சமாபாசம் ரவிபுத்திரம் யமாக்ரஜம் சாயாமார்த்தாண்ட சம்பூஜ்யம் தம் நமாமி சனீஸ்வரம். அன்பார்ந்த பாமணி ஜோதிடம் சேனலுக்கு நண்பர்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறேன். இந்த பதிவில் வந்து நம்ம சனி பெயர்ச்சியை பற்றி பார்க்க போகிறோம். சனி பகவானை பற்றி எல்லாரும் பயந்துன்னு இருக்கோம். ஆனால் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, ஒருத்தருடைய ஜாதகத்தில் சனி பகவான் நல்லா இல்லைன்னா அவர் உயிரோடையே இருக்க முடியாது. ஏன்னா ஆயுள்காரகன் அவர் தான். அது மட்டும் இல்லாமல் காலபுருஷ தத்துவத்தில் பத்து பதினொன்று இந்த ரெண்டு இடங்களுக்கும் அவர் தான் அதிபதி. இது எதை குறிக்கிறது அப்படின்னா, சனி பகவான் தான் உழைப்புக்கு காரணம். நம்ம வந்து உழைச்சி சம்பாதிக்கிறோம் இல்லையா? ஒருத்தருடைய வேலைக்கு பார்க்கணும்னா அவருடைய வேலை எப்படிப்பட்டது அப்படின்னு பார்க்கணும்னா சனி பகவானையும் நம்ம வந்து கணக்கு பண்ணி தான் ஒரு ஜாதகத்தில் நம்ம கொண்டு வர முடியும். அப்போ வந்து அவர் தான் வந்து ஆயுளுக்கு காரகன், அவர் தான் வேலைக்கு காரகன். கல்யாணம்ன்றது சனி பகவான் சம்மந்தப்படாமல் நடக்காது. அதாவது அஷ்டம சனியோ ஏழரை சனியோ அர்த்தாஷ்டம சனியோ சனி தசையோ சனி புத்தியோ ஏதானு இருந்தால் தான் கல்யாணமே நடக்கும். ஸோ இவ்வளோ ஒரு முக்கியமான, அதே மாதிரி வேலை கிடைக்கும், அதே மாதிரி வந்து குழந்தை பிறக்கும். இது மூணுக்குமே அவர் தான் காரகன் ஆகிறார். அதனால் பொதுவாக வந்து சனி பெயர்ச்சிக்கு வந்து பயப்பட வேண்டியதில்லை. நமக்கு எத்தனாவது பாவத்தில் இருக்கார், அவர் என்னென்ன விஷயங்களை வைப்ரேட் பண்ண போகிறாரு அப்படின்ற அந்த மாதிரியான விஷயங்கள் தான் நமக்கு வந்து முக்கியமான காரணங்களாக இருக்குது. சரி வாங்க, நம்ம சனி பெயர்ச்சி எப்போ நடக்கிறதுன்னு பார்ப்போம். இருபத்தி ஒம்பது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலேருந்து மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் சனி பகவான் மீன ராசியில் இருக்க போகிறார். இப்போ கும்பராசியில் இருக்கார். கும்பராசிலையும் பெயர்ச்சியாகி மீன ராசியில் இருபத்தி ஒம்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலேருந்து மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் இருக்க போகிறார். இதில் ரெண்டு முறை வக்ரமாகிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் ஜூலை மாதத்துலேருந்து நவம்பர் மாதம் வரைக்கும் வக்ரமாகிறாரு. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அஞ்சாம் மாதத்துலேருந்து மே மாதத்துலேருந்து ஜூலை சாரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஜூலை மாதத்துலேருந்து டிசம்பர் மாதம் வரைக்கும் வக்ரமாகிறார். ஸோ இருபத்தி அஞ்சில் ஒரு முறை வக்ரமாகிறார், இருபத்தி ஆறில் ஒரு முறை ஒரு முறை வக்ரமாகிறார், இருபத்தி ஏழில் பெயர்ச்சி ஆகிறார். ஸோ இவருடைய பிரயாணம் தான். இதை வச்சு இந்த நம்மளுடைய இவர் எந்தெந்த நட்சத்திரங்களை பயணிக்க போகிறார் அப்படின்னா, இவர் வந்து பொதுவாக பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி இந்த மூணு நட்சத்திரங்களையும் பயணிக்க போகிறார். வக்ர காலங்களும் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பதிமூணு ஜூலைலேருந்து பதிமூணாம் தேதி ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலேருந்து இருபத்தெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் அவர் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் வக்ரமாகிறார். ரேவதி நட்சத்திரத்தில் ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலேருந்து டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் வக்ரமாகிறார். ஸோ ஓகே ரைட், இதெல்லாம் வந்து ஜென்ரலாக தெரிஞ்சுக்கிறதுக்காக சொன்னோம். நம்ம வாங்க இந்த பதிவில் போய் சனிப்பெயர்ச்சி ஒவ்வொரு ராசிக்கும் எந்த விதமான பலன்களை கொடுக்க போகிறதுன்னு சொல்லி பார்க்க போகிறோம். சனி பெயர்ச்சி வரப்போகிறது. சனி பெயர்ச்சினாலே ஒரு பயம் எல்லாருக்கும் வருது. அதில் கன்னிராசி அன்பர்கள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்க போகிறோம். கன்னிராசின்றது காலபுருஷத்தில் ஆறாவது வீடு. இந்த ராசிக்கு இந்த அதிபதி புதன். இந்த ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் உத்திரம், ஹஸ்தம், சித்திரை. ஸோ இந்த இந்த உங்களுக்கெல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்க போகிறோம். இந்த உங்களுக்கு வந்து ஏழாவது வீட்டு கண்டகச்சனியாக இந்த சனி பெயர்ச்சி வரப்போகிறது. ஏற்கனவே ராகு கேதுனால சிரமப்பட்டு இருக்கீங்க. உங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி எந்த விதமான பலன் கொடுக்க கொடுக்க போகிறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். உங்கள் ராசியை பொறுத்தளவில் உங்களுக்கு ஐந்தாவது வீட்டுக்கும் ஆறாவது வீட்டுக்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் ஏழாவது வீட்டில் வந்து அமர்கிறார். இதனால வந்து கண்டகச்சனியாக அமர்கிறார். கண்டகச்சனி என்ன விஷயங்களை நமக்கு கொடுக்கும், இதை தான் நம்ம இப்போ பார்க்கணும். அப்போ இந்த சனி வந்து அவருடைய பாதையில் வரும்பொழுது அவருடைய பயணத்தில் நமக்கு எந்த விதமான பலன்களை கொடுக்குறாருன்னு பார்க்க போகிறோம். கன்னியா ராசியை பொறுத்தளவில் உங்களுக்கு வந்து ஏற்கனவே ஆறில் இருந்தார். ஆறாம் இடத்துல இருந்து எதிர்ப்புகளை தடைகளை கொடுத்துட்டே இருந்தார். எந்த காரியமும் நடக்காது, எல்லா காரியமும் ஒரே தடைகளாக இருந்திருக்கும். சரி, இதை வந்து என்ன பண்ணலாம்? ஏன்னா கன்னிராசி அன்பர்கள் பல பேர் வந்து பிஸ்னஸ்ஸு, ஆடிட்டர்ஸு, இது மாதிரி பல பிரச்சனை இருப்பாங்க. அதனால் பல குழப்பங்கள் அவங்க இருந்திருப்பாங்க. ஆறாம் இடத்துல இருந்ததுனால அவங்களுக்கு வந்து உடல் கோளாறுகள், ஏன்னா அது ஏற்கனவே கேது ராகு அது இருக்குது. ஆறில் சனி பகவான், உடல் கோளாறுகள், அடிக்கடி பிரச்சனைகள், மனக்குழப்பங்கள், மனசில் பயம், ஒரு சில பேர் தற்கொலை பண்ணிக்கலாமான்ற எண்ணம், இதெல்லாம் கொடுத்துருப்பார். இப்போ வந்து ஏழாம் இடத்துக்கு வராரு. சனி பார்வை வந்துடுது. சனி பார்வையினால் உங்களுக்கு உங்களுடைய இன்னும் சொல்ல போனோம்னா கேரியர் க்ரோத் எப்படி இருக்குன்னு முதல்ல அது செக்மெண்ட் செக்மெண்ட்டாக பார்ப்போம். இதை வந்து இதை எப்படி பார்ப்போம்னா ஒரு ஒருத்தர் கேரியர் எப்படி இருக்குது, ஃபேமிலி எப்படி இருக்குது அப்படின்னு அவர் ஒரு செக்மெண்ட்டாக பார்க்கலாம். அப்படின்னா ஃபஸ்ட்டு கேரியர் க்ரோத், வேலை தொழில் அதனுடைய வளர்ச்சிகள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா கண்டிப்பாக உங்களுக்கு வேலை தொழிலில் வந்து வளர்ச்சி ஏற்பட போகிறது. ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னா ஐந்தாம் இடத்துக்கு அதிபதி வந்து சனி பகவான். இவர் வந்து ஏழில் வந்து பார்வைக்கு வர்றதுனால உங்களுடைய ஞானம், ஐடியா இதெல்லாம் பளிச்சிடும். ஆறாம் இடத்துக்கும் அதிபதி சனி பகவான். அவர் வந்து ஏழாம் இடத்துல வந்து பார்க்கறதுனால எதிர்ப்புகள்லாம் தாண்டி நீங்கள் முன்னேற போகிறீங்க. இது வரைக்கும் எதிர்ப்புகளை தாண்ட முடியாமல் இருந்தது இல்லையா? இப்போ இந்த சனி பெயர்ச்சி தாண்டறதுக்கு உண்டான வெயிட்டேஜ் உங்களுக்கு கொடுக்கறது. அதனால் பல பேர் பல பொது விஷயங்களை ஆரம்பிக்க போகிறீங்க. அதில் இருந்து எல்லாத்துலேருந்தும் நீங்கள் ஜெயிக்க போகிறீங்க. முதல்ல வந்து இந்த உங்களுக்கு நாலு ஏழுக்கு அதிபதியான குருவோடைய நட்சத்திரத்தில் பயணிக்கிறார். உங்களுக்கு அஞ்சாம் மாதம் வரைக்கும் சூப்பராக இருக்குது. ஏழாம் மாதத்துலேருந்து பதினோராம் மாதம் வரைக்கும் வக்ரமார் சனி வக்ர காலங்கள். இந்த காலங்களில் குரு உங்களுக்கு நல்ல இடத்துக்கு வந்துடுறார். ஸோ அதனால் நீங்கள் கவலையப்படாதீங்க, கோ ஹெட். எல்லா விஷயத்துலையும் நீங்கள் அடித்து தூள் பண்ணி போங்க.
ஜெயிக்கலாம், எல்லாத்துலேயும் ஜெயிக்கலாம். வேலையா மாறு மாறணுமா மாறுங்க, நிச்சயமாக ஜெயிக்கலாம். வேலை மாற்றங்கள் கண்டிப்பாக உண்டு. வெளிநாடு மாற்றம் போ போகிறீங்களா, வெளிநாட்டில் வேலை கிடைக்கும். தொழில் பண்ணுறீங்களா, புதுசாக ஆரம்பிக்க போகிறீங்களா, ஆரம்பிங்க. தொழில் விரிவாக்கம் பண்ணணுமா, தாராளமாக பண்ணுங்க, கடன் கிடைக்கும். எல்லாத்தையும் அது எல்லாத்தையும் சேர்ந்து அதுக்கு ஒரு பார்ட்னர் கிடைக்கும், அதுக்கு ஒரு இது எல்லாமே உங்களுக்கு டக்கு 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 நடந்துகிட்டே வரும். இப்போ வந்து கன்னிராசிக்கு இந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். கேரியரில் உங்களுடைய ராசிக்கும் பத்தாம் இட தொழில் ஸ்தானத்துக்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய புதனுடைய நட்சத்திரத்தை சனி பகவான் பயணிக்கும் பொழுது உங்களுடைய பார்ட்னர்ஸ் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாருக்கும் அதெல்லாம் வந்து நீங்கள் சால்வ் பண்ணி அதிலிருந்து ஜெயிச்சு வர போகிறீங்க. உங்களுடைய பார்ட்னர்ஸ் வந்து கவனமாக உங்களுடைய பேச்சு நடவடிக்கைகள் மூலமாக உங்கள் பார்ட்னர்ஸை நீங்கள் தக்க வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். பார்ட்னர்ஸ்னால ஒரு சில பிரச்சனைகளை தொழில் ரீதியாக நீங்கள் பார்க்கக்கூடிய காலகட்டமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருக்குது. அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அந்த பிரச்சனையை நீங்கள் சமாளிச்சிடுவீங்க. ஏன்னா ஏழாம் மாதத்துலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஏழாம் மாதத்துலேருந்து பன்னெண்டாம் மாதம் வரைக்கும் சனி பகவான் வக்ரமாக இருக்கார். ஸோ அப்போ வந்து அந்த பிரச்சனைகள்லேருந்து நீங்கள் வெளியே வந்துடலாம். அந்த அந்த காலகட்டத்தில் சமாளிச்சிடலாம், ஹேண்டில் பண்ணிடலாம். சமாளிச்சிடலாம் மீன்ஸ் ஹேண்டில் பண்ணிடலாம் நம்ம. ஸோ அதுவும் வந்து உங்களுக்கு நல்லா இருக்குது. ஸோ கேரியர் குரோத்தை பொறுத்தவரை அது மாதிரி இருக்குது. அதுக்கடுத்து வந்து ஃபேமிலி ஃபேமிலி குடும்பம், குடும்பத்தில் நடக்கக்கூடிய நிகழ்ச்சிகள் அப்படின்னு பார்த்தோம்னா உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு, நீங்கள் பெண்களாக இருந்தால் உங்களுடைய கணவன்மார்களுக்கு, ஆண்களாக இருந்தால் உங்களுடைய மனைவிமார்களுக்கு ஒரு சில உடல் ரீதியான பிரச்சனைகள் ஏற்படும். அதுவும் வந்து சுரப்பிகள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படும். அதுவும் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படும். ஸோ அதனால் வந்து இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சுரப்பிகள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படும். ஸோ இதெல்லாம் வந்து உடல்நிலை கோளாறுகள், சொல்ல போனால் வந்து ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணுற அளவுக்கு வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதையும் நீங்கள் சமாளிக்கணுன்றதுக்காக சொல்ல, நெகட்டிவாக சொல்கிறதுக்காக இல்லை. இதெல்லாம் சம இதெல்லாம் வரக்கூடிய பிரச்சனை எல்லாருக்கும் வர்றது தானே. அது வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு காலகட்டங்களில் வரும், நமக்கு இப்போ வருது. அதை வந்து நம்ம ஃபேஸ் பண்ணத்தானே வேணும். அப்படி அப்படி நினச்சி அதெல்லாம் ஃபேஸ் பண்ணுங்க. ஏன்னா மற்றபடி கேரியர் வைஸ் உங்களுக்கு நல்லா இருக்குது, குடும்பத்தில் இது மட்டும்தான் பிரச்சனைகள் இருக்குது, அதை சமாளிச்சிடலாம். அது மட்டும் இல்லாமல் குடும்பத்தில் சண்டை, பிரிவினைகள், பிரச்சனைகள் இது மாதிரி வருமானா அப்பப்போ வாக்குவாதங்கள் தான் வரும். சண்டைக்கோ பிரிவினைக்கோ வாய்ப்பு கிடையாது. அது மட்டும் இல்லாமல் குரு பகவானோட குரு பார்வை வந்துடுறதுனால பெருமளவு உங்களுக்கு சிரமங்கள் குறைஞ்சிருது. அது மட்டும் இல்லாமல் ராகுவையும் ஒரு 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 பக்கத்துலேருந்து ராகுவை குரு பார்க்குறாரு, ஒரு வருஷம் வந்து சனி பகவானை குரு பார்க்குறாரு. ஸோ எப்படி பார்த்தீங்கன்னாலும் உங்களை குரு வந்து அந்த இடத்தெல்லாம் காப்பாற்றுறார். ஸோ அதனால் கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சியில் வந்து குடும்ப ரீதியாக பெரிய பிரச்சனைகள் வர்றதுக்கு எந்த விதமான வாய்ப்புகளும் இல்லை.
அதுக்கு அடுத்து உடல்நிலை கோளாறுகள். உடல்நிலை கோளாறுகள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, உங்களுக்கு உடல்நிலை ஆல்ரெடி படுத்தின்னு இருக்கும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஆல்ரெடி உங்களுக்கு உடம்பு படுத்தின்னு இருக்கும். பட் அதுலேருந்து வந்து கொஞ்சம் மாற்றங்கள் ஏற்படும், தென்படும். ஏழில் சனி வந்து உடல் அசதி, டயர்ட்னஸ்ஸு, இந்த மாதிரி அது காரியங்களை தாண்டி ப்ரொக்ராஸ்டினேஷன் இதெல்லாம் இருக்கும். நாளைக்கு பார்த்துக்கலாமா, நாளைக்கு பார்த்துக்கலாமா, அடுத்த வாரம் பார்த்துக்கலாம், இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு சோம்பேறித்தனமும் ஒரு வந்து தள்ளி போடக்கூடிய ஒரு குணமும் உடம்பு அசதியாக இருக்கக்கூடியதும் இது மாதிரி பிரச்சனைகளை நீங்கள் வந்து ஃபேஸ் பண்ண வேண்டியிருக்கும். ஏன்னா ஏற்கனவே பல பிரச்சனைகள் அதுலேருந்தெல்லாம் கொஞ்சம் ரிலீவ் ஆகிடும். நான் சொன்ன மாதிரி அது மட்டும் இல்லாமல் குரு வந்து உங்களுக்கு நல்ல பொசிஷனில் வந்து ரெண்டு ரெண்டையும் அட்ஜஸ்ட் பண்ணி பார்க்குறார். ஸோ அதனால் வந்து பொதுவாக கன்னிராசி அன்பர்கள் உடல்நிலை கோளாறுகள் பெரிய லெவலில் வரதுக்கான வாய்ப்புகள் எதுவும் இல்லை. இதுக்கு அடுத்து மாணவ செல்வங்கள். இந்த ராசியை சேர்ந்த கன்னிராசியை சேர்ந்த மாணவ செல்வங்களுக்கு படிப்பு ரீதியாக நிச்சயமாக நல்லா இருக்க போகிறது. ஏன்னா வந்து உங்களுக்கு அதே தான் இதே தான் படிப்பு ரீதியாக உங்களுக்கு நல்லா இருக்கும். ஆனால் அதே சமயம் நீங்கள் பழக்க வழக்கங்கள், உங்கள் கூட இருக்கக்கூடிய நண்பர்கள், இது இவங்கள்ட்ட நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்கணும். நண்பர்கள் மூலமாக பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நண்பர்கள் மூலமாக கெட்ட பேர் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால நீங்கள் அதெல்லாம் வந்து அவாய்ட் பண்ணிக்கணும். அதுவும் மு முக்கியமாக பார்த்தீங்கன்னா பெண்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் நீங்கள் வந்து ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். வாகனத்தில் போகிறதுக்கும் ஜாக்கிரதையாக இருக்கணும். இருந்த போதிலும் குரு பகவான் பார்வை உங்களை காப்பாற்றிரும், எந்த பெரிய பிரச்சனையும் இருக்காது. ஆனாலும் நம்ம ஜாக்கிரதையாக இருக்க வேண்டியது நம்மளுடைய கடமைன்றதுனால நீங்கள் அதெல்லாம் ஜாக்கிரதையாக இருக்கணும். இதான் மாணவர்கள். குடும்ப பெண்களை பொறுத்தளவில் கன்னிராசியை சேர்ந்த அன்பர்கள் உங்களுடைய கணவன்மாரோட உடல்நிலையை நீங்கள் கவனமாக பார்த்துக்கணும். அவங்களுக்கு தான் உடல்நிலை கோளாறுகள் வரதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நீங்கள் பெண்களாக இருந்தால் உங்களுடைய கணவன்மார்களை பார்த்துக்கணும். ஆண்களாக இருந்தால் மனைவிக்கு பிரச்சனை இருக்கும். அது மாதிரி தான் நீங்கள் வந்து உங்களுடைய கணவனுடைய உடல்நிலைக்கு பயப்பட வேணாம், உயிருக்கு ஆபத்து கிடையாது. உடல்நிலை கோளாறுகள் வர்றதுக்கான வாய்ப்பு தான் இருக்குது. அதுவும் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தான் உங்களுக்கு உடல்நிலை கோளாறுகள் வரும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி பிரச்சனைகள் எதுவும் இருக்காது. உங்கள் கணவருடைய தொழில் ரீதியான விஷயங்கள் அது வந்து அதில் வந்து நிறையா ஒர்க்கு, அதில் நிறையா பிரச்சனைகள் இது மாதிரி தான் ஏற்படும். ஸோ பொதுவாக குடும்ப பெண்களுக்கு அந்த மாதிரி காலகட்டங்களில் உங்களுக்கு வந்து நீங்கள் வேலைக்கு போகிறது, உங்களுடைய வேலைகள் இதெல்லாம் நல்லபடியாக இருக்கும். குடும்பத்திலேயும் நல்ல ஒற்றுமைகள் அதிகரிக்கும். இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்குது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி குரு பகவான் வந்து உங்களுக்கு பெருசாக பேலன்ஸ் பண்ணுறாரு. ராகுவையும் பார்க்குறாரு, குருவையும் பார்க்குறாரு. அவங்க நிறையா பேலன்ஸ் பண்ணுறதுனால உங்களுக்கு வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் தீரும், சளி தொந்தரவுகள் தீரும். இந்த மாதிரி ஒரு சில ஒரு சில பிரச்சனைகள்லாம் உங்கள்கிட்ட இருந்து விலகும். அதனால் பொதுவாக பார்த்தோம்னா இந்த சனிப்பெயர்ச்சி ரொம்ப ரொம்ப பெக்யூலியராக வந்து கண்டகச்சனியாக இருந்தாலும் நல்ல பலன்களை தரக்கூடிய ராசிகளில் ஒரு ராசியாக கன்னி ராசி இருக்கிறத நம்ம பார்க்க முடிகிறது. சரி, இந்த காலகட்டங்களில் நம்ம என்ன பண்ணிக்கலாம்? கன்னிராசிக்கு அதிபதி வந்து புதன், அவர் ஏழாவது வீட்டில் வராரு. சனி பகவான் கண்டகச்சனியாக இருக்காரு. இதனால நமக்கு என்ன விதமான பிரச்சனைகள் ஏற்படும் அப்படின்றத பார்த்தோம்னா, நீங்கள் வந்து ரெண்டு பேருமே இப்போ சனி பகவான் வந்து பெருமாளுக்கு அதிபதியாகவும் சொல்லுவாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா புதன் வந்து பெருமாள், புதனுக்கு அதிதேவதை விஷ்ணு தான். அதனால் நீங்கள் பெருமாளை அதுவும் நரசிம்மரை வணங்குறது ரொம்ப முக்கியம். இல்லாட்டினா பெருமாள் எந்த ரூபத்தில் இருந்தாலும், கிருஷ்ணரோ ராமரோ, உங்களுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் கோயிலில் ஒவ்வொரு சனிக்கிழமையும் போய் நீங்கள் அங்கே வணங்கிட்டு பெருமாளை வணங்கி சேவிச்சுட்டு வர்றது, ஆஞ்சநேயரை சேவிச்சுட்டு வர்றது உங்களுக்கு வந்து மிக மிக நல்ல பலன்களை கொடுக்கும். பெருமாளுக்கு ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகசிரம் சத்திலம் ஸ்ரீ ராமநாம வராணனே அப்படின்னு சொல்லியிருக்க. ராம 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 ராமான்னு நீங்கள் சொல்கிறதே பல பிரச்சனைகளை உங்களுக்கு குறைக்கும். அதனால் முடிஞ்சால் தினமும் வந்து நீங்கள் ஸ்ரீராம ஜெயம் எழுதலாம். எழுதணும்னா இருபத்தி ஏழு முறை எழுதுங்க. இல்லை சொல்கிறதுனா நீங்கள் எப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் உட்காந்து ராமா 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 ஸ்ரீராமா ஸ்ரீராமா அப்படின்னு சொல்லிட்டே வந்தாலே பல பிரச்சனைகள் தீரும். இதையும் மீறி நீங்கள் இல்லை இதெல்லாம் எனக்கு பழக்கம் இல்லை, நான் சொல்கிறதே கூச்சமாக இருக்குனாலும் பழக்கம் பழக்கம் இல்லைன்னு சொன்னீங்கன்னா நீங்கள் பெருமாள் கோயிலுக்கு போங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் கோயிலுக்கு போங்க. அங்கே போய் சனிக்கிழமை அன்னைக்கு போய் வணங்கிட்டு வாங்க. முடிஞ்சால் உங்களால் என்னெல்லாம் முடியும் வாசனை மலர்கள் வாங்கி கொடுங்க மினிமம். அது இல்லையா உங்களால் என்னெல்லாம் முடியுமோ அதெல்லாம் செய்யலாம். நீங்கள் அந்த கோயிலில் வந்து ஏதானும் அன்னதானத்துக்கு செய்யலாம் அந்த கோயிலில். ஸோ இந்த மாதிரி நான் எல்லா உங்களால் என்னெல்லாம் முடியுமோ அது அந்த கோயிலுக்கு உங்களை உங்களால் போய் என்ன முடியுமோ அதெல்லாம் செய்யலாம். இது மாதிரி நீங்கள் பெருமாளை வணங்கி நரசிம்மருக்கு போய் நீங்கள் வணங்கலாம். நரசிம்மரை போய் வணங்கினாலே அது ஒன்று எல்லாத்தையும் எதிர்த்து ஜெயிக்கக்கூடிய அந்த பலன்லாம் கொடுக்கும். இது மாதிரி பண்ணிங்கனாலே இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு மிக நல்ல பெயர்ச்சியாகவே அமையும். பொதுவாக அந்த சனி பெயர்ச்சியில் உங்கள் எல்லாருக்கும் நல்ல பலன்கள் கொடுக்குன்னு சொல்லி நானும் இறைவனை வேண்டிண்டு உங்கள்கிட்டேருந்து விடைபெறுகிறேன். பொதுவாக இன்னொரு விஷயம் சொல்லணும்னு நினச்சேன். நீங்கள் வந்து இதெல்லாம் வந்து பொதுவான பலன்கள் தான், கன்னிராசி அனைவருக்கும் உண்டான பொதுவான பலன்கள். உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்றத வந்து நீங்கள் உங்களுடைய ஜாதகத்தை ஒரு அஸ்ட்ராலஜி கொடுத்து காமிக்கும் போது தான் தெரியும். அது மாதிரி அது மாதிரி நீங்கள் காமிச்சு இதையும் சேர்த்து வச்சு பார்க்கும்பொழுது முழுமையான பலன்கள் கிடைக்கும். எல்லாருக்கும் நல்ல பலன்கள் கொடுக்கணும், எல்லாரும் நலமாக வாழணும். நன்றி, வணக்கம்.